வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 8 ஏக்கர் 50 சென்ட் தான் பார்க்க போறோம். இந்த 8 ஏக்கர் 50 சென்ட் நம்மளுக்கு தார் ரோட் ஃபேசிங்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம வாழை மரங்கள், அப்புறம் தென்னை மரங்கள்னு எல்லாமே வெல் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல தோப்பு தான். இந்த தோப்பை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் டெய்லி வரும். ஸோ அதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இடம் விற்கணும்னாலும் இடம் வாங்கணும்னாலும் நம்ம சேனலை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த 8 ஏக்கர் 50 சென்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த செம்மண் உள்ள இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற ஊத்தான்குளத்துல தான் இருக்கு. இந்த ஊத்தான்குளத்துல தான் நம்மளுக்கு இந்த 8 ஏக்கர் 50 சென்ட்டுமே சேல்ஸ்க்கு இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு 2 போர் இருக்கு, ஃப்ரீ EB சர்வீஸும் இருக்கு. அதோட மட்டும் இல்லாம தனி கிணறுமே இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டெனன்ஸ் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நீங்க இதை எடுக்கிற பட்சத்துல உங்களுக்கு எந்த விதமான புது வேலையும் இருக்காது. ஏன்னா இவங்களே வந்து அதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீதி உள்ள எம்டி லேண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தானிய வகைகளான பயிர்கள்லாம் பயிரிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இடம் செம்மண்ணுங்கிறதுனால நல்லாவே விளைச்சல் இருக்கு. இந்த இடத்துல நீங்க எக்ஸ்ட்ராவா எந்த செலவுமே பண்ண வேண்டியது இருக்காது. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 2 போர் இருக்கு, கிணறும் இருக்கு, ஃப்ரீ EB சர்வீஸும் இருக்கு, தார் ரோட் ஃபேசிங்லேயும் இருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 22 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. இந்த ப்ரைஸுமே ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். முக்கியமாக ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். பாசிட்டிவாக இருங்க. Thank you, thank you all, bye.